மகிஷி மகாராஜனை பார்த்து, அரசே, பத்தாயிரம் ஆண்டு உயிர் பெற்று வாழ வரம் பெற்ற தங்களின் முகம் வாடியிருக்க காரணம் என்ன? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரத்தில் துக்கப்படும் உங்கள் உள்ளத்தை என்னால் அறிய முடியவில்லை என்று கேட்க, பத்தாயிரம் ஆண்டு ஜீவிப்பது எனக்கு வரமல்ல, துன்பமேயாகும். என்மேல் பேரன்பு பூண்ட இந்த மக்கள் பத்தாயிரம் ஆண்டு பிழைத்திருந்தால் அல்லவோ நான் இன்புறுவேன். அன்றியும் அவர்கள் செய்த உதவிக்கு ஏற்ற கைமாறு செய்யாதவரை நான் கடனாளியன்றோ? நீயும் நமது மக்களும் நமது பரிவாரமும் இல்லாது செல்ல நான் மட்டிலும் ஜீவித்திருந்தால் அது எந்த வகையில் நியாயம் என்றான். மானினி, அரசன் சொல்வது உண்மையே. அதற்கு யார் எவ்வகையான பரிகாரம் தேட முடியும் என்று ஒன்றும் சொல்லாது மௌனியாயிருந்தாள். அரசனும் அந்த ஆதித்யனை வேண்டி, எல்லோரும் பத்தாயிரம் ஆண்டு பிழைத்திருக்க வரம் பெற்றாலன்றி ஊர் திரும்புவதில்லை என்று வனம்